உன்னை போலீஸுக்கு இல்ல, உன்னை தலையிடக்கூடாதுன்னு சொன்ன இல்ல இந்த விஷயத்துல போலீஸ்.
விளங்கல்ல.
ஆ
மரியாதை காட்சி பழகணும்.
விளங்க இல்ல.
ஏய், மரியாதை காட்சி பழகணும்.
வாயமுட
இப்ப யாரும் உங்களுக்கு மரியாதை இல்ல, யாரு தர இல்ல.
விளங்கல. காய்ச்சி சொல்லுங்க.
ப்ராப்பரா எங்க டாக்குமெண்ட்ஸ் இருக்கு. இதுக்கு நீ மண் அள்ளுறதுக்கு உனக்கு சட்டம் இல்ல, மண் அள்ளுறதுக்கு உனக்கு சட்டம் இல்ல.
விளங்கல்ல. முந்நூறு ரூபாய்க்கு இடிக்கிறது சட்டம்.
சரியா? என்ன என்ன அனு என்ன கட்டி கிடக்கு அடிக்கிறதுக்கு? என்ன கட்டி கிடக்கு அடிக்க?
இது பாரு,
எங்க பாதை கொண்டா டாக்குமெண்ட்ஸ் கொண்டா முதல்ல.
நீ ஒண்ணு அப்பா போலீஸ் கொடுங்க.
என்னட்ட கிடக்கு? உனக்கு கொண்ட கொடுத்தாச்சு. என்ன கொடுத்தாச்சு? போறியா?
எல்லாம் நட
கொண்டு போயிடணும் பக்கம் கொண்டு பேச சும்மா இருங்க, போருங்க. என்ன நடக்குதுன்னு பாப்போம்.
பொண்ணு சொன்ன செய்யல என்ன
மண்டோதாயமா.
விளங்கல. இல்ல
நட போட்டா இவன் கண்ணாடி இல்ல
அவ்வளவு ரவுடியோ,
அவ்வளவு
ஓ
அவ்வளவு ரவுடியோ.
என்ன
நீங்க போங்க
நீ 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 உங்களுக்கு இப்ப நேற்று போலீஸுக்கு எல்லாம் வர சொன்னீங்க, போலீஸுக்கு வர்றான்னு சொன்னீங்களே இல்ல?
இழிச்சவே
நாங்க வர சொல்லல, போலீஸ் நாங்க வர
ஆ உங்களையும் பேர் வேற வேற சொன்னது ஏன் வர இல்ல?
ஏன் நாங்க போகணும்?
ஆ ஏன் ஏன் நீ போகணுமாண்டா?
நீங்க அரசாங்கமா?
உண்டிய காணி காணி உண்டியோ நீ அரசாங்கமே முதல்ல.
நீங்க அரசாங்கமா?
உனக்கு ஸ்ரீகாந்தாட்ட ஸ்ரீகாந்தா சார்கிட்ட உனக்கு இருக்கு போற இருக்கு.
போலீஸுக்கு போக மாட்டேன்.
உனக்கு மண் நல்ல சட்டம் இல்ல. இதுக்கு மழை முடிஞ்சுதா இல்ல? மழை முடிஞ்சுதா இல்ல?
ஏற்கனவே குருநகர்ல வேலை செய்தவனுக்கு அடிச்சு என்ன மூணு மாதமா ஒருத்தர் உள்ளுக்கு இருக்குது.
எப்படி உனக்கு யாரும் அடிச்சது? உனக்கு யாரும் அடிச்சதா இப்ப? உனக்கு யாரும் அடிச்சது?
நிறைய காய்ச்சி பழகணும், நிறைய காய்ச்சி பழகணும். படுத்து விட்டுறக்கூடாது.
மரியாதையா காசு பழகும், மரியாதையா காசு பழகும்.
என்ன
போட்டு போயிடணும். சரியா?
வீடியோ எடுக்கிறாரு.
போராட்டம் சரியா?
நாங்களும் எடுக்கிறோம் வீடியோ.
உங்களோட வேலையை மட்டும் பாருங்க நீங்க, சரியா?
ஒழுங்கா காய்ச்சி வேலை வேலை செய்ய போனா விடுங்க. முதல்ல
வேலை செய்யல இதுக்குள்ள மண் அள்ளல.
வேலை செய்யறத ஓடுங்க.
நாங்கள் போட்ட மண்ணை நீ எப்படி அள்ளுவேன்?
நாங்க பறிச்சவன் காசு கொடுத்தோம்.
காசு கொடுத்து பறிச்சோம் நாங்க. சரி, உங்களுக்கு
லூசுத்தனமா வந்து அலம்பிக்கன்னு இருக்கிறாரு. இந்த சங்கடம் எனக்கு அரசியல் செய்யணும் மங்கள ஹானிங்க வச்சு
உங்களுக்கு வாய்க்கால் கட்டி தரலாம்னு சொன்னது. மதுரை இடிங்க வாய்க்கால் கட்டி தரேன் நாங்க. எங்களுக்கு பாளையம்
உங்களோட காணி எனக்கு ஆதாரத்தை கொண்டாங்க.
என்ன
நீங்க முதல்ல ஆதாரத்தை காட்டுங்க.
ஆதாரம் ஒன்றும் இல்லாம வாங்குறோம்.
இது முனிசிபல் தம்பி, நீ முதல் ஆதாரத்தை காட்டுங்க.
என்ன முனிசிபல் பாதை இது?
நீங்க முதல்ல ஆதாரத்தை காட்டுங்க.
எருமை மாடு.
முனிசிபல் பாதை இது.
தங்கச்சி மரியாதையா காய்ச்சி பழகணும்.
நிறைய காய்ச்சி அடிச்சு மொத்தம் பேத்துட்டு சொல்லி போடுவாங்க. சொல்லி போனாங்க.
இந்த பேர்
நிறைய சின்ன
இந்த வேன்
பேர் கொடுக்க.
இந்த மாதிரி ஒழுங்கா காய்ச்சி பழக சொல்லு. முதல்ல ஒழுங்கா வெளில ஒழுங்கா பழ ஒழுங்கா பழ ரைட்டா
நீ முதல்ல போ அங்கால.
நீங்கள் இப்படி கதைக்கலாம், அதை விட்டு வர்றவன் போறவனோட
நல்லா அடிச்சு சாடிச்சு விட்டுருவேன் சொல்லி போட்டேன்.
போலீஸ் வந்து நேற்று பரத்துல போலீஸ் ஸ்டேஷன் பேரையில ஓடி ஒழிச்சு போட்டு இன்றைக்கு வேற வைக்க கொண்டு அள்ளுறதுக்கு
எல்லா மாதிரி கதைக்கலாம் நினைக்கலாம். சரி, எல்லாரும் போட்டு எல்லாரும்.
ஓடி ஒளிச்சு போட்டு
என்ன தனியாட்ட காணியாட்ட அரசியல் செய்யறீர்கள் ரெண்டு.
தூக்கி போடுங்க.
சும்மா இரு, எல்லாரோட போவேன் பேசாம இரு.
இந்த போலீஸ் அம்மா அடிச்சு கூப்பிடுங்க.
போலீஸ் கூப்பிடுறேன்.
பொழுது முதல்ல கூட்டிட்டு வா.
நான் கூப்பிடாடி போ.
நீ நீ கூப்பிடுறேன் போலீஸ்.
இங்க மரியாதையா கேட்கணுமா?
ஐயா, உனக்கு ஒரு மாதிரி தான் சட்டம் மாப்ப இல்லைங்க.
சத்தம் போடக்கூடாது.
இல்ல அடிச்சு
என்ன எங்க என்ன அடிச்சு பிரிச்சியோ?
என்ன அடிச்சு பிரிச்சு விளங்கல எர்ற எல்லா விஷயத்தையும் நீ அடிச்சு பிரிக்க போறாரு.
வாய மூடி கொண்டு போ.
அங்க அடிச்சு பிரிக்க நாங்க என்ன சொம்பே
நேற்று போலீஸ்
கிழிச்சு போட்டு போயிருவார்.
பாத்தோண்டு
போலீஸ் வேற சொன்னது அது வேற இல்லை. நாங்க போய் வந்து தூக்கி போட்டு வரோம்.
போலீஸுக்கு வேற எல்லாம் ஓடி ஒழிச்சிட்டு அப்புறம் இன்றைக்கு வேற இங்க மண் அள்ளுறதுக்கு
கலைக்கிறியா இருந்தாலும்
கோல போடு, கோல போடு.
போய் கோல போடு போய் யாரு கண்டால் வந்து
போ போடு போடு.
இங்கே நீ வேற போலீஸ் அடிக்கட்டும்.
நின்றாண்டா கிண்டி கண்டிருக்கிற அரிதக்குல்ல.
அவ்வளவு போகலாம். அவர் உறுப்பினரா மண்ணாங்கட்டி
உறுப்பினர் உறுப்பினர்.
உறுப்பினர் வேலையை மட்டும் பார்க்கணும் தான் போலீஸ்காரன் அண்டக்க சொல்லி வான் பண்ணி விட்டது. அவருக்கு வழக்குகள் அறுபதற்கு வந்துட்டார். இதுக்கு இல்ல கிண்டுறதுக்கு.
அப்ப வர்றது
ஓ
உள்துறையில உடிச்சு கொண்டாலும்
காசை கொடுத்த ஒவ்வொன்றும் காணிங்க செட் பண்ணி வேலை பார்த்துட்டு இருக்க அவன் வந்து கிண்டி போட்டு மண்ணாண்டி கொண்டு என்ன
காணியை உங்களை காணி எடுக்கணும், அடுத்தோட வாய்க்கால் அடிக்க கூடாது. விளங்கிட்டு அடுத்த காணி பின்னுக்கு இருக்கு.
இது வாய்க்கால் இல்ல, எவிடன்ஸ்
ஏ
அந்த காணி அங்க கேட்டு போடுங்க நீங்க.
வாய்க்கால்.
உனக்கு இதுக்க வாய்க்காலண்டு உறுதியில அடக்கு.
ஓ, உறுதியில இருந்தா தரலாம்.
அதை கொண்டா முதல்ல, அதுக்கப்புறம் வந்து கிண்டி இருக்குல்ல.
உறுதியை பார்த்துட்டு கொண்டு போவேன்.
கையொழுங்கேக்கல வந்து வாய்க்கால் வெட்டி விடுறேன். மழை முடிஞ்சதே இல்ல, முதல் கிட்டிட்டா இல்ல உங்களாம் செய்த மதுல எல்லாம் யார யார கட்டு மதுல எல்லாம் முடிச்சே நீ
இதுக்கு கையொழுங்கு அம்மா கட்ட அம்மாண்டா ஏன் பேசுறாரு?
பேசாம நிக்கிறாரப்பா.
யாரு கட்டியாலும் நீங்க ஒண்ணு செய்யணும் இருங்கோ. அதுல உங்களை மீறி யாரும் இதுல உடைச்சி போட்டு இப்ப போய் நம்ம பாப்போம் இருக்கா.
அம்மாண்டே பிச்சைக்காரியா நீங்க கதைக்கே பேச தெரியாது.
ஆக மேற்கொண்டா தெரியும் தானே பிறகு.
இந்த மண்ணெல்லாம் நாங்க காசு கொடுத்து போட்டோம் மண்ணை.
அதுதான் காசு கொடுத்த பாரு, அவர் தானே இதை கொண்டு வந்து போட்ட மாதிரி வர்றாரு அள்ளுறதுக்கு.
ஆனா அடுத்தடுத்து ரெண்டு டிராக்டர் கொண்டு வந்திருக்கணும்.
போலீஸ் வேற சொல்றான். நேற்று போலீஸ் ஸ்டேஷன்ல ஒன்றரை மணித்தியாலம் போய் போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்தேன்.
ஆ, நீங்க ஏன் வரையில?
எங்க வாரினீங்க எல்லாரும்?
ஒருத்தர் வேற இல்ல.
ஏன் வரையில?
போலீஸ் ஸ்டேஷன் வேற இல்ல. வாருங்க, தனியார் காணிக்கல எவ்வளவு கிடக்குது உங்க பாய்க்கால் எல்லாம் முடிஞ்சு போய் அதை கட்ட துப்பு இல்ல,
ஓ, வக்கு இல்ல உங்களுக்கு.
ஆ,
அதுகள் இல்ல.
இப்படி வாய்க்கால் கட்ட வக்கு இல்ல, ரோட்டுக்கு போட
வாரி நம்ம இதுக்குள்ள கிண்டுறது காத்தி எனக்குள்ள
அங்க பேர் அந்த பேக்கெல்லாம் புடிஞ்சு போய் கிடக்கு.
வக்கு இல்ல. அப்புறம் எங்க நீங்க வாரீங்க?
கட்டுங்க அதை போங்க.
வாய்க்கால் கட்டி விட துப்பு இல்ல. இல்லைன்னா போய் மாநகர.